தெற்கு வங்கக்கடல் பகுதியில் குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளதாக வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. தென்கிழக்கு வங்கக்கடலில் நிலவிய வளிமண்டல மேலடுக்கு சுழற்சி நாளை குறைந்த காற்றழுத்த தாழ்வு பகுதியாக உருவாகும் என இந்திய வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்திருந்தது. எனினும் முன்கூட்டியே இன்று காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகியுள்ளது. இது தென்மேற்கு திசையில் நாளை வரை நகரும் என்றும் அதன்பின் மத்திய மேற்கு திசையை நோக்கி நகரக்கூடும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக தமிழகத்தில் வருகிற 12ஆம் தேதி வரை மழைக்கு வாய்ப்புள்ளதாகவும் வானிலை ஆய்வு நடுவம் தெரிவித்துள்ளது. இதனிடையே விருதுநகர் மாவட்டம் திருவில்லிபுத்தூரில் நேற்றிரவு 2 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை கொட்டி தீர்த்தது. இதேபோன்று தூத்துக்குடி மாவட்டம் கோவில்பட்டி மற்றும் அதன் சுற்றுவட்டார பகுதிகளிலும் கனமழை பெய்துள்ளது. திருப்பூர் மாவட்டம் பல்லடம், அவிநாசி உள்ளிட்ட பகுதிகளில் இடி மின்னலுடன் கனமழை வெளுத்து வாங்கியது. சூறைக்காற்றுடன் கனமழை பெய்ததால் மரங்கள் மற்றும் மின்கம்பங்கள் முறிந்து விழுந்தன. திருப்பூர் அம்மாபாளையம் பகுதியில் வீட்டின் மேற்கூரை விழுந்ததில் ராஜ் என்பவரும், பல்லடம் அருகே மின்சாரம் தாக்கி வினோத்குமார் என்பவரும் உயிரிழந்தனர். திண்டுக்கல் மாவட்டத்திலும் பரவலாக கனமழை பெய்துள்ளது. கொடைக்கானலில் தொடர்ந்து 4வது நாளாக பெய்த கனமழை காரணமாக மேல்மலை கிராமத்திற்கு செல்லும் சாலையில் மரம் விழுந்து போக்குவரத்து பாதிக்கப்பட்டது. தேனி மாவட்டத்தில் பெரியகுளம் பகுதியில் 1 மணி நேரத்திற்கும் மேலாக கனமழை பெய்தது. குரங்கணி மலைப்பகுதியில் பெய்த கனமழை காரணமாக கொட்டக்குடி ஆற்றுக்கு நீர்வரத்து அதிகரித்துள்ளது. ஆற்றில் தண்ணீர் ஆர்ப்பரித்து செல்வதால் விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். இதனிடையே கும்பக்கரை அருவியில் வெள்ளப்பெருக்கு குறைந்ததை அடுத்து அங்கு சுற்றுலா பயணிகள் நீராட விதிக்கப்பட்ட தடை 3 நாட்களுக்கு பிறகு விலக்கிக் கொள்ளப்பட்டது.